சார் பிக் பாஸ்னா இப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆமா சார் சிஸ்டர் பார்வதிக்கு வந்து Red Card கொடுத்துருக்காங்க. வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள்
ஐயோ ஐயோ.
சார் பிக் பாஸ்னா இப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆமா சார் சிஸ்டர் பார்வதிக்கு வந்து Red Card கொடுத்துருக்காங்க.
கமருதீன்.
ஆமா பார்வதி கமருதீனுக்கு Red Card.
நீங்க உள்ள இருக்கும்போது அவங்க எப்படி இருந்தாங்க ரெண்டு பேரும்?
இல்லை சார் நல்ல பொண்ணு சார் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையை சேர்ந்த ஒரு பெண்.
கள்ளிக்குடிகள் அவங்க ரொம்ப அட்டகாசமான இருந்துச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கறேன்.
அதுவும் இல்லை டீசெண்டான. நேற்று Red Card நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேங்கன்னு என்ன நடந்ததுன்னா, சாண்ட்ரா அக்கா வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவங்கள வந்து கோபத்தை தூண்டுறாங்கம்மா. பார்வதி யார் கோபத்தை தூண்டினாலும் ஒரு லெவலோட சார் கேமில் வந்து மாற்றி மாற்றி தள்ளி விடுறது இயல்பு, ஓகேங்களா. உள்ளே நடக்கிற கேமில் இதே துஷாரை வந்து கானா வினோத் கேம் நடக்கிறப்ப தள்ளி விட்டார், ஓகேங்களா. இதே பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா கேம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப சபரிக்கு அவங்களுக்கும் தள்ளுமுள்ளு நடந்துச்சு. இது எல்லாமே கேம். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கேமாக தான் பார்க்குறோம், அவங்களுமே சாண்ட்ரா அக்காவுமே நிறைய வார்த்தைகள் ஒரு காலத்தில் பார்வதியை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. நாங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறப்பயுமே பார்வதியை வந்து சாண்ட்ரா அக்கா பயன்படுத்திட்டு கடைசியில் முதுகில் குத்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் அழுகிறது, கீழே தள்ளி விட்ட உடனே வலிப்பு வரும். நான் அஸ் the டாக்டராக வந்து எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஸ்ட்ராங்காக கேம் விளாடுறாங்க, ஓடுறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க சாண்ட்ரா அக்கா.
முக்கியமான இடத்துல மட்டும் வலி வந்துருது.
ஆமாம், கீழே அதாவது காலில் இருந்து கீழே விழுந்த உடனே ஃபிட்ஸு வருது, வலிப்பு வருது அப்படின்னா அதில் எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. அதே மாதிரி கனி அக்கா இருக்காங்க இல்லையா, கனித்திரு வந்து எவிக்ட் ஆனாங்க, ஓகேவா.
ஆக்டிங் அழுகிறதுமே ஆக்டிங்க, அழுகிறதுமே ஆக்டிங் மாதிரி தெரியுது.
கனித்திரு எவிக்ட் ஆன உடனே அவங்களுக்கு சந்தோஷம் தான். பட் அன்னைக்கே அழுதுருக்காங்க. கனியை எவிக்ட் பண்ணி விடணுன்றதுல அவங்க தீவிரமாக இருந்தாங்க. கனித்திரு அக்காவை வந்து அவங்களுக்கு சாண்ட்ரா அக்காவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்போ என்னன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளுக்குள்ள ஓவராக நாடகம் ஆடுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா. ஸோ அவங்களும் நாடகம் ஆடுறாங்க. அவங்க வீட்டுக்காரருமே உள்ள யாராவது எங்கள் கூட சண்டைக்கு வந்தீங்கன்னா அவங்கள கிளி கிளி கிழிச்சிருவேன். பிரச்சனை பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட அவருமே ஒரு நாகரிகம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ பார்வதி Red Card கொடுத்ததுக்கு உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்குது. ஏன்னா நல்ல பிளேயர் சார். மதுரையிலேருந்து ஒரு போய் நாங்கள் மதுரையில்
பாலிடிக்ஸ் தான், அதுவும் பாலிடிக்ஸ் தான். பார்வதி Red Card கொடுத்து பாலிடிக்ஸ்.
பாலிடிக்ஸ்லாம் சொல்ல வரல சார், பாலிடிக்ஸ்னு சொல்ல முடியாது. எனக்கு என்ன சந்தோஷம்னா மதுரை மண்ணிலேருந்து நாங்கள் 2 பேர் போயிருக்கோம். அதாவது பிக் பாஸ் நல்ல பிளாட்ஃபார்ம் சார். நம்ம ஊர்ல இருந்து மதுரைக்காரவங்க 2 பேர் போட்டோம்னா யாரும் கிடையாது பாருங்க. நம்ம மதுரை மண்ணுலேருந்து யாருமே கிடையாது. இந்த வட்டம் மதுரை மண்ணிலேருந்து 2 பேர், ஓகேங்களா.
ஆனா ஒரே வருஷத்துல போனது மாப்பிள்ளை மட்டும்தான், ஒரே வருஷத்துல.
ஆமாம், நான் ஒரே வருஷத்தில் போனேன். உண்மையிலே மதுரை மீனாட்சி தாயோட அருள் தான். நான் என்னமோ சொல்லுவேன் சார். சார் இல்லை பார்வதியுமே ஒரு மதுரை மண் பற்றுடைய ஒரு நல்லா போய் சார் 90 நாள் வந்துருச்சு சார். நான் கண்டிப்பாக அதை டைட்டில் வின்னர் எதிர்பார்த்தேன். பார்வதி தான் டைட்டில் வின்னர்னு எதிர்பார்த்தேன். தேவையே இல்லாமல் சாண்ட்ரா அக்கா சார் ஆரம்பத்தில் பார்த்தீங்களா, நானும் டைட்டில் வின்னர் தான் பிளான் பண்ணாங்க கண்ணு.
நாங்க நீங்க இருப்பீங்கன்னு நினைச்சோம்னே.
எல்லாமே ஒரு ஓகே
நீங்க பார்வதி கூட சேராம இருந்தீங்கன்னா என்ன போயிருக்க மாட்டீங்க.
நீங்க வெளியே வந்தாலே நிறைய பேர் பிக் பாஸே டைட்டில் வின்னர்
நல்ல பொண்ணு.
பார்வதி சேரக்கூடாது, நீங்க சேராம
மதுரை மண்ணு.
நீங்க வந்து வினோத் அண்ணனோட இருந்திருந்தீங்கன்னா
இல்லை
இந்நேரம் நீ டைட்டில் வின்னர்.
நீங்க வந்து டைட்டில் வின்னர் ஆகுன்றது வெளில வந்து நீங்க டைட்டில் யாரும் பிக் பாஸ் பாக்குறது இல்ல.
ஆமா கானா வினோத் அண்ணனோட
ஆமா, வருத்தம். இதெல்லாம் நான் நெத்தியில குத்திட்டு இருக்கேன்.
இல்லை செல்லம், உண்மையை சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன் செல்லம். பார்வதி நல்ல பொண்ணு தான்மா, பார்வதி நல்ல.
கானா வினோத் அண்ணனோட காம்பினேஷன் தான் நல்லா இருந்தது பாக்குறது.
என்ன மாமா?
24x7ல காமிக்கிறதுலாம் பொய்யா?
பார்வதியா?
முத்தம் கொடுக்குறாங்க.
கம்பெனி காமிக்கிற சீன்ஸ்லாம் பொய்யா? அப்ப வந்து தப்பா கன்வே பண்றாங்கல்ல
மாமா, அது ஜாலியாக பேசிக்கிறாங்க சார். ஆக்சுவலாக பிக் பாஸ்ன்றது எல்லாரும் ஆண் பெண்ன்ற பாகுபாடு இருக்காது சார். ஃப்ரெண்ட்லியாக எங்களை சுற்றி 150 கேமரா, 60-70 கேமரா இருக்குது. யாருமே தப்பாக பண்ண முடியாது சார். எல்லாருமே டீசெண்டாக இருக்கும். என்ன ஒரு ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறப்ப தம்பி இருக்காரு, நான் அவரை வந்து என் தம்பியாக தான் நினைக்கிறேன், சாயிரேன் இல்லை சொல்கிறேன், ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம ஊரே என்ன பண்ணுவோம், நம்ம அக்கா தங்கச்சி பெரியம்மா மக சித்தப்பா மகனா நம்ம கண்டிப்பாக ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவோம். அதனால் வந்து ஆமாம் சார், எல்லாருமே
அங்கே இருக்கிறவங்கள பார்வதி தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதனால தான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை எல்லாருமே அப்படி இல்லை சொல்லும். ஒரு சில பேருக்கு
நீ ஒரு யூடியூப் ஆரம்பிங்க.
ஆமாம் ஆமாம் சார், பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய படங்கள் புக் ஆயிருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகம்
கருப்பு அஜித்துக்கிறாங்க
சார். இப்போதைக்கு எதுவும் ஒன்றும் அப்டேட் இல்லை சார். பட் தேட்டரில் வரட்டும்.
பேசியிருக்காரா?
இப்போதைக்கு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை சார். அப்டேட் வரப்போ பாருங்க. அப்புறம் அது போக சார், இப்போ நிறைய படங்கள் புக் ஆயிருக்கு. அதாவது பெரிய பெரிய ப்ரொடக்ஷனில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி அல்லது மார்ச்சில் பண்ணுவோம். அதாவது நம்ம இப்போ நடித்த படங்கள்லாம் மாவன் சின்ன சின்ன கேரக்டர், இப்போ வர்றது செகண்ட் ஹீரோவாக வருது. கண்டிப்பாக ஒரு நல்ல கதாநாயகனாக வளம் வரணும் தான் ஆசைப்படுறோம். அது மீனாட்சி தாயோட அருள்னால. மதுரையிலேருந்து ஒரு பெரிய என்ட்ரி இல்லைம்மா. விஜயகாந்த் சார் போனாங்க, வடிவேல் சார் போனாங்க, ஏன் நம்ம ஊர்லேருந்து ஏன் யாரும் போகக்கூடாது? ஆக்சுவலாக இயல் இசை நாடகம் மதுரை தான் வந்து ஒரு நம்பர் 1. நம்ம ஊரில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய பெரிய ஆட்கள் போனது எல்லாமே நம்ம ஊர் மண்ணு தான். பட் நம்ம ஊர்லேருந்து ஒரு பெரிய ஏரியா ஒரு என்ட்ரி கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டிப்பாக வந்து அது மாறும் சார். இப்போதைக்கு வர்றதெல்லாம் பவர்ஃபுல்லாக த்ரூ அவுட்டாக நல்ல கேரக்டர் தான் வருது. நல்ல சார், நல்லா டீசெண்டான தான்.
எப்படி இருந்துச்சு அவரோட ஸ்பீச்சிங்? அந்த ஒவ்வொரு ஆண்
சார் திட்டுறது நான் திட்டு வாங்குறதே நல்லா தான் இருந்துச்சு. அதே எல்லாரும்
படம் ப்ரோ.
பராசக்தி வந்து ரெண்டு படம் வந்து அடுத்தது காம்படிஷன்ல வருது.
அவர் பராசக்தி பார்க்க மாட்டாரு.
எப்படி
விஜய் ரசிகர்
விஜய்
அதாவது
அவரே சொல்லுவாருடா.
செல்லாம் செல்லாம் ஓப்பனா சொல்லவா?
தூக்கிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருவோம்.
செல்லாம் இல்லை செல்லாம், நம்ம விஜய் சாரே நல்ல டைப்.
அவரே விஜய் ரசிகர் தான் ப்ரோ.
எந்த படத்தையுமே இது பண்ண மாட்டார். விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் நீங்களே பார்த்துருக்கீங்க, விஜய் சாருக்கு பர்சனலாக சிவகார்த்திகேயன் அண்ணாவை பிடிக்கும், எஸ்கே அண்ணாவை. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்ட் இருக்கு.
சொல்லு ப்ரோ.
படம்ன்றது வேற ரிலீஸ் ஆகுறது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டு லைஃப் லாங் இருக்கும். எஸ்கே சாரே பார்த்துருக்கீங்களா? விஜய் சாரோட ஒரு தீவிர ஃபேனு. அப்போ நம்ம அவருக்கும் ஒரு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா?
ஏத்துறேன்.
அவருக்கும் இப்போ எஸ்கே அண்ணா வந்து சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து இவரோட பெரிய ஃபேனு, விஜய் சாரோட. அதான் விஜய் சாரோட ஃபேன், அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ விஜய் சாரே எஸ்கே அண்ணாவை ப்ரொமோட் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு சார்.
கருத்து கணிப்பு வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. டிஎம்கே.
ஃபர்ஸ்ட் டிவிகே செகண்ட்னு சொல்லி சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன?
நான் இப்போ வேற ஒரு வேலைக்கு வந்திருக்கேங்கன்னு. அரசியலை பற்றி மட்டும் ஒன்றும் வேணாம். அவுட் ஆஃப் பாலிடிக்ஸை மட்டும் எதுவும் வேணாம் தங்கன்னு. வேறு எதனாலும்
அடுத்து முக்கியமான யார் படத்துல நடிக்கிறீங்க? மெயின் ஆக்டர் படத்துல எதுல நடிக்கிறீங்க நீங்க?
சார், அதாவது நிறைய டேரக்டர்ஸ் வந்து சார் எதையுமே அப்டேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது இதில்.
பெரிய நடிகர் படத்துல நடிக்கிறீங்க, பெரிய நடிகர் படத்துல நடிக்கிறீங்க.
என்ன சார்? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார் வரப்போகுது சார். பிப்ரவரிக்கு மேலே நல்ல அப்டேட் இருக்கும்.
உங்க எல்லாம் உங்க ஃபேன், உங்க வைக்கிறவங்க உங்க ஃபேன், சரிங்களா?
ஓகே சார், வேறு எதுவும் கேட்கணுமா சார்?
ஜனநாயகத்துல கேமியோ எதுவும் பண்றீங்களானே? சர்ப்ரைஸா திடீர்னு என்ட்ரி கொடுத்தாலும் கொடுப்பீங்க.
இல்லைம்மா, அப்போதைக்கு ரொம்ப இது வரலாமா பாப்பா. இனிமேல் வர்ற படங்களில் வந்து இனிமேல் வர்ற ஒரு தமிழ் திரையுலகத்தில் நம்மளுக்கு ஒரு இடம் கிடைக்கும்னு நம்புகிறோம். ஓகே.
டிவிகே டிவிகேன்னு மட்டும் சொல்லு.
இல்ல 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 இல்ல, திருப்பியும் திருப்பியும்.
அந்த நடிப்பு அரக்கன்.
நாளை ஸ்டாலின்.
வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன்.
ஐயோ
Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me.
ஐயோ ஐயோ.
Hey, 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 I am waiting.
அண்ணே, அந்த வெற்றி நிச்சயம்.
நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். எனக்கு விஜய் சார் பிடிச்சது சொல்லுவார் இல்லையா, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
மூணு மூணு மூணு.
விஜய் சாருக்கு வாழ்த்துக்கள்மா. வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன் மதுரையிலிருந்து விஜய் சாருக்கு வந்து ஜனநாயகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மாபெரும் வெற்றி அடையணும்.
ஐயோ
குழந்தைங்கள்லேருந்து ஒரு விஷயம் சொல்ல வரேன், குடும்பம் முழுக்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம், குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு படம், குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு படம். ஸோ விஜய் சாருக்கு வந்து ஒரு பெரிய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உங்க ஆட்டு ஓட்டு யாரு போட போறீங்க?
டிவிகே தானே, டிவிகே தான்.
வாங்க போடு, வாங்க. நம்ம தேட்டர்ல போடலாம்.